இப்போது உடுப்பி ரசம் பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. கட்டாயம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. அதில் நாலு வரமிளகா, கொஞ்சம் வெந்தயம், மல்லி ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். இது நல்லா பொன்னிறமாக நல்லா இருந்து நல்லா இது பண்ணி நல்லா வறுபடட்டும். இதை கட்டாயம் தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்கணும். இது வறுபட்டுருச்சு. இதை கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சிருவோம். இப்போ பாருங்க, இதை நல்லா வந்து மல்லி, மிளகாய் இதெல்லாம் வந்து வெந்தயம் எல்லாம் இது பண்ணியாச்சு, அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ரெண்டு தக்காளி இதிலையும் போட்டு நல்லா அட அரைச்சிருவோம். உங்களுக்கு எவ்வளோ தக்காளி புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் புளி வேறு ஊற்ற போகிறோம். நான் அந்த ரெண்டு தக்காளியும் போட்டு மறுபடியும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு, இந்த உடுப்பி ரசம் தாளிக்கிறதுக்கு கட்டாயம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். அதில் ரெண்டு மூணு வரமிளகா போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா இருந்தால் கூட பச்சை மிளகா போட்டுக்கிறலாம். இது நல்லா வெடிக்கட்டும். இது நல்லா வெடிச்சது. இதில் கருவேப்பிலை போட்டுருவோம். நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த மசாலாவையும் இதில் போட்டுருவோம். இப்போ இதில் புளி, கொஞ்சம் புளி கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். இப்போ நம்மளுக்கு புளி இது எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். இப்போது பாருங்கள், புளி கரைச்சி நம்ம இப்போது நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நம்ம ரசத்தை நல்லா உடுப்பி ரசம் இது நல்லா கொதிக்கும் போது பருப்பு மட்டும் போடணும். பெருங்காய பவுடர் போட்டுக்குவோம். நல்லா மளமளன்னு கொதிக்கட்டும்.
இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். பருப்பு மட்டும் கொஞ்சம் முன்னாடி வேக வச்சு வச்சுக்கிறணும். பாருங்கள், உடுப்பி ரசம் எவ்வளோ அழகாக நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதில் வந்து கடைசியில் நம்ம கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றிடுவோம். இந்த ரசம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் உப்பு போடலை, இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான். இதில் கொத்தமல்லி இலைகளை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதான். இது வந்து நம்ம டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த உடுப்பி ரசத்தோடைய கலரே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடுப்பி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடுப்பி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.